வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மந்திரங்களுக்கெல்லாம் ராஜாவான ஸ்ரீ மந்திர ராஜபத சோஸ்திரம் அப்படின்றது மிகவும் சக்தி வாய்ந்த நரசிம்மருடைய சோஸ்திரம். இந்த பாடல்லே இருக்குது, இது மந்திரங்களுக்கெல்லாம் ராஜாவான மந்திரம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வர பெருமாளே சொல்லியிருக்காரு. இந்த பாடல் பார்த்திங்கன்னா ஈஸ்வரன் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை அவருடைய பெருமைகளை போற்றி பாடின பாடல் தான் இந்த மந்திர ராஜபத சோஸ்திரம். இது பார்த்திங்கன்னா ஈஸ்வர சம்ஹிதை அப்படின்ற ஒரு நூல்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஸ்துதி. சாட்சாத் ஈஸ்வரனே பார்வதி தேவிக்கு வந்து உபதேசம் பண்ணின ஒரு சோஸ்திரம் தான் இது. இந்த பாடலில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் பார்த்திங்கன்னா அவனுடைய நாமத்தை யார் ஒருத்தவங்க சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்த தீராத நோய் கூட ஓடி விட்டு ஓடி ஒளிஞ்சிருமா. இவனுக்கு பத்திரம் அப்படிங்கிற ஒரு நாமமும் இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோன்னா சர்வ மங்களத்துக்கும் காரணமானவன் அப்படின்னு சொல்லி உபநிஷதம் சொல்லுது. என்னுடைய சோஸ்திரத்தை தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வரவங்களுக்கு வறுமை அப்படின்றதே இருக்காது, எதிரிகள் இருக்க மாட்டாங்க, மன நிம்மதி இருக்கும், தடங்களோ தோல்வியோ அப்படின்றது ஒன்றுமே இருக்காது, விட்டுட்டு போன உறவுகளெல்லாம் தேடி வரும் அப்படின்னும் 3 காலங்களையும் காலை, மதியம், சாயந்தரம் 3 வேளையிலையும் சோஸ்திரத்தை பாராயணம் பண்ணிட்டு வர வர அவங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வர பெருமானே பலஸ்ருதியில சொல்லியிருக்கார். நீங்காத செல்வம், பலமிக்க கல்வியும், நீண்ட ஆயுளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பலஸ்ருதியில சொல்லி முடிக்கிறார். எந்தெந்த நாட்கள்ல எப்படி பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர் கோயிலேருந்து இங்கே ஆரம்பிக்கலாம். புதன்கிழமை, சனிக்கிழமை இல்லை சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் தொடர்ந்து பாராயணம் பண்ண அன்னையிலேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த பாடலை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் பாடி பயன்பெறணும். நன்றி, வணக்கம்.